அருள்நாதர் இயேசு இன்றைக்கு சொல்கிறார். ஏதோ யாருக்கு முன்னாடியோ போய் நிக்கிய மகளே, ஏதோ கடனுக்காக எங்கேயோ போய் நிக்கிய, வேலைக்காக எங்கேயோ போய் யாரையோ சார்ந்து நிக்கிறைய, எந்த அதிகாரியோ எந்த ஆட்சி பீடத்தில் உள்ளவர்களையோ எந்த நபரையோ சந்திக்கும்படியா ஆயத்தப்பட்டு புறப்படுகிறாயே. இன்றைக்கு என்னை சந்திக்கும்படியா வானத்தையும் பூமியும் உண்டாக்கிற தேவனாகிய கர்த்தர் நான் என்னை சந்திக்கும்படியா நீ வந்திருக்கிறாயா? அதிகாலையில் தேடுவோர் என்னை கண்டடைவார்கள் என்று வேதம் சொல்கிறது. காலை வேளையிலே ஆண்டவருக்கு முன்னதாக ஜெபித்திருக்கிறீர்களா? மோசே இடத்திலே ஆண்டவர் சொன்னார், முட்செடியிலே பற்றி எரிந்த முட்செடியிலே தரிசனமான தெய்வம் பேசினா, மோசே நான் உன்னோடு கூட பேச வேண்டும். இந்த ஜனங்களை நீ எப்படி நடத்த வேண்டும், இந்த ஜனங்களுக்கான கொடுத்த கட்டளை என்ன, கற்பனை என்ன, இதை குறித்து மோசே இடத்துல பேசினவர். நீங்களும் நானும் நிற்கும்போது நம்ம குடும்பத்தை குறித்து பேசுவா. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் என்று சொன்னவர். ஆலோசனை கொடுக்கும்படியா உன்னோடும் என்னோடும் பேசுவா.